எல்லோருக்கும் வணக்கம். தினம் ஈவினிங் வந்து என்ன ஸ்நாக்ஸ் செய்கிறது? குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தால், குழந்தைங்க மட்டும் என்னங்க, பெரியவங்களும் அலுத்து சலிச்சு வந்தாங்கன்னா, உங்கள் கணவரோ யாரோ வந்து பெரியவங்க, வயதில் பெரியவங்களோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கறதுன்னு தெரியலையா? ஒரு 5 நிமிஷம் போதுங்க, இதை வந்து செஞ்சு கொடுத்துடலாம். வாருங்க பதிவுக்குள் போகலாம். நூடுல்ஸ் மாதிரி சீக்கிரமாக 2 நிமிஷத்தில் நூடுல்ஸ் செஞ்சிடலாம்னு சொல்கிற மாதிரி இது வந்து கோதுமையில் செஞ்ச ப்ரெட்டு வாங்கிக்கோங்க. ப்ரெட்டோடைய ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு கட்டர் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். பாருங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு மிக மிக பிடிக்குங்க. தேவையான பொருட்கள்லாம் அப்படியே ஸ்க்ரீனில் வந்து பார்த்துக்கோங்க. அடுப்புக்கிட்ட போகிறதுக்கு முன்னாலே அந்த நம்ம வந்து எவ்வளோ பேர்த்துக்கு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த வெங்காயம் வந்து இதில் வந்து சீவரதில் சீவிட்டு தக்காளியும் அதில் சீவிக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு அடுப்பில் வந்து வடை சட்டி வச்சுருங்க. இன்னொரு அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சு அந்த ப்ரெட்டை வந்து தோசைக்கல் மேலே வச்சுட்டு ஸ்லைட்டாக எண்ணெய் ஊற்றுங்க. தேவைப்படுறவங்க மிளகுத்தூள் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இன்னொரு அடுப்பில் வடை சட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து வெங்காயம் வணங்குறதுக்கு மட்டும் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் எப்பொழுதும் வந்து கம்மியாக உபயோகிங்க. அப்போ தான் பெரியவங்களுக்கோ குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. வெயில் காலத்துலேயும் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து எண்ணெய் எவ்வளோக்கெவ்வளோ கம்மியாக யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கெல்லாம் நல்லது. வடை சட்டியில் வந்து வெங்காயம் வணங்குற அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு மட்டும் வணக்குனிங்கன்னா போதும். அடுத்து அதுலேயே தக்காளியை போட்டுருங்க. தக்காளியும் போட்டு வணக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால காரம் வந்து அதிகமாக போட வேணாம். பச்சை மிளகா போட வேணாம். நீங்கள் ஒரு மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு அந்த வெங்காயம் தக்காளிக்கு உண்டான உப்பை மட்டும் போட்டுட்டு நல்லா பெரட்டிடுங்க. பெரட்டிட்டு அதுக்குள்ளே தோசைக்கல்லில் வந்து ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் ஆகிருக்கும். அதை எடுத்து அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்படியே அந்த வந்து வடை சட்டியில் போட்டு ஒரு கிளறு கிளறி வெங்காயம் தக்காளியோடு கிளறும் போது உங்களுக்கு நல்லா ப்ரெட்டு உப்புமா மாதிரி நல்லாயிருக்கும். ப்ரெட்டு டோஸ்ட் இது குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபில்லிங்காகவும் இருக்கும். செஞ்சு பாருங்களேன். விருப்பப்பட்டவங்க வந்து காய்கறி சேர்த்துறதுன்னா வெங்காயம் தக்காளி வணக்கும் போதே வந்து கேரட் கொஞ்சம், பீட்ரூட் கொஞ்சம் சேர்த்து வணக்கிட்டு இதையும் போட்டு அந்த ப்ரெட்டை போட்டு வணக்கி குழந்தைங்களுக்கு கொடுங்களேன், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்த்த வேணாங்க. வெறும் காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இறக்கும் பொழுது கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு இறக்குங்க. சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.